பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100. பச்சை திராட்சை இனிப்பான திராட்சை ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100, ஒரு கிலோ 100.